மறுபக்கம்.
Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இம்மட்டும் உதவின கர்த்தர் இனியும் தாங்கி நடத்தவர் போதுமானவர். அந்த விசுவாசத்தோடு கூட இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிப்போமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிறவர், நல்ல ஒரு காலை நேரத்தை உம்மை நோக்கி காத்திருக்கிறோம். கர்த்தர் கலிகூற பண்ணுவீராக. இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க அப்பா. குறைவுகளாய் நிற்கிற காரியங்களை எல்லாம் தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். இப்பொழுது நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு தாழ்த்தி தருகிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். தேவாசீர்வாதம் பெருகிடுதே, துதிகள் நடுவே கர்த்தர் தங்க, தூதர் சேனை தம் மகிமையோடு இறங்க. தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே, துதிகள் நடுவே கர்த்தர் தங்க, தூதர் சேனை தம் மகிமையோடு இறங்க, தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே. எழும்பு சீயோனே ஒளி வந்ததே, எரிந்திடும் விளக்கே திருச்சபையே. எழும்பு சீயோனே ஒளி வந்ததே, எரிந்திடும் விளக்கே திருச்சபையே. காரிருளே கடந்திடுதே, கர்த்தரின் பேரொளி வீசிடுதே. காரிருளே கடந்திடுதே, கர்த்தரின் பேரொளி வீசிடுதே. தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே, நலமுடன் நம்மை இதுவரையும் நிலை நிறுத்திடுதே அவர் கிருபை. நலமுடன் நம்மை இதுவரையும் நிலை நிறுத்திடுதே அவர் கிருபை. கண்மணி போல் கடைசி வரை காத்திடும் பரமனை வாழ்த்திடுவோம். கண்மணி போல் கடைசி வரை காத்திடும் பரமனை வாழ்த்திடுவோம். தேவாசீர்வாதம் பெருகிடுதே. குறித்திடும் வேளை உயர்த்திடுவார், கிறிஸ்துவின் கரத்தில் அடங்கிடுவோம். குறித்திடும் வேளை உயர்த்திடுவார், கிறிஸ்துவின் கரத்தில் அடங்கிடுவோம். தாழ்வில் நம்மை நினைத்தவரை வாழ்வினில் துதித்திட வாய் திறப்போம். தாழ்வில் நம்மை நினைத்தவரை வாழ்வினில் துதித்திட வாய் திறப்போம். தேவாசீர்வாதம் பெருகிடுதே. தெரிந்தெடுத்தார்த்தம் மகிமை கண்டே பரிந்துரைத்திடுவார் பிழைத்திடுவோம். தெரிந்தெடுத்தார்த்தம் மகிமை கண்டே பரிந்துரைத்திடுவார் பிழைத்திடுவோம். ரட்சிப்பினால் அலங்கரித்தார் ரட்சகர் திருவடி சேர்ந்திடுவோம். ரட்சிப்பினால் அலங்கரித்தார் ரட்சகர் திருவடி சேர்ந்திடுவோம். தேவாசீர்வாதம் பெருகிடுதே. பெருந்தோனி கேட்க ஏறிடுவோம், பரலோகம் திறந்தே அவர் வருவார். பெருந்தோனி கேட்க ஏறிடுவோம், பரலோகம் திறந்தே அவர் வருவார். உன்னதத்தில் உயர் ஸ்தலத்தில் என்றென்றும் அவருடன் வாழ்ந்திடுவோம். உன்னதத்தில் உயர் ஸ்தலத்தில் என்றென்றும் அவருடன் வாழ்ந்திடுவோம். தேவாசீர்வாதம் பெருகிடுதே.
துதிகள் நடுவே கர்த்தர் தங்க, தூதர் சேனை தம் மகிமையோடிறங்க, தேவ ஆசீர்வாதம் பெருகிடுதே.
கர்த்தர் தங்க தூதர் சேனை தம் மகிமையோடிறங்க ஆசீர்வாதம் பெருகி. அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே இந்த காலை பொழுதுல துதி ஸ்தோத்திரங்களை செலுத்தி அவரை மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாரும் வாயை திறந்து ஆண்டவர் அப்படியே துதிக்கலாம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், உன்னதரே உம்மை துதிக்கிறோம், உயர்ந்தவரே உம்மை துதிக்கிறோம், இஸ்ரவேலின் ஜெய பலமானவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா.
Thank you, Jesus.
யோசனைகளில பெரியவரே உம்மை துதிக்கிறோம், செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
Hallelujah. உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம். ஸ்தோத்திரம்,
அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர், யோசனையில பெரியவர், சகலத்தையும் செய்ய வல்லவர், அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்
எங்க கூட இருப்பவரே உம்மை துதிக்கிறோம், எங்களுக்குள்ளே இருப்பவரே உம்மை துதிக்கிறோம், எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா,
எங்களை காண்பவரே உம்மை துதிக்கிறோம், எங்களை காப்பவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா.
துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம்.
நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். மகிமைக்கு பாத்திரரே உம்மை துதிக்கிறோம், மங்காத பிரகாசமே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த உம்முடைய தயவிற்காக நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி ஆண்டவரே, நன்றி,
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றியப்பா, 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 நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி, நன்றி ஆண்டவரே,
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. ஜீவன் தந்தீரே நன்றி, வாழ வச்சிருக்கிறீங்களே நன்றி, பாதுகாத்திருக்கிறீங்களே நன்றி, சுகம் தந்திருக்கிறீங்களே நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
அன்னன்னைக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்களே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. பிரயாணத்துல கூட இருந்தீங்களே நன்றி, பாதுகாப்பை கொடுத்தீங்களே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. நீங்கள் செய்த ஒவ்வொரு அதிசயமான காரியங்களுக்காக நன்றி. ஒன்றுமில்லாத நேரத்தில் எங்களுக்கு உதவி செய்தீரே நன்றி. உடைக்கப்பட்ட நேரத்தில் உருவாக்கினீங்களே நன்றி அப்பா. புழுதியில கிடக்கும் பொழுது எங்களை கண்ணோக்கினீரே நன்றி அப்பா. தாழ்வில் கிடந்த எங்களை தயவாய் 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 நினைத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாய் இருந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவைகளை தாங்கிட பலன் தந்திருக்கிறீங்களே நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கிருபைகளை பெருக பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஐயா, கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. இந்த வேளையில கூட தகப்பனே, ஆவியானவர் எங்கள் மத்தியில் வந்து அசைவாடுவீராக. எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் கழுவி பரிசுத்தப்படுத்தி கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு கூட இந்த காலை பொழுதுல வந்து வாசம் செய்வீராக. ஒரு மகிமையின் மேகம், தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலம் முழுவதும் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து அசைவாடுவீராக. இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. இப்ப கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். எங்களோடு பேசுங்க, நாங்க கேட்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 48வது அதிகாரம். ஏசாயா 48 முதல் 17 வசனங்கள்.
இஸ்ரவேல் என்னும் பெயர் பெற்று யூதாவின் நீரூற்றிலிருந்து சுரந்தவர்களும் கர்த்தருடைய நாமத்தின் மேல் ஆணையிட்டு உண்மையையும் நீதியையும் இல்லாமல் இஸ்ரவேலின் தேவனை அறிக்கையிடுகிறவர்களுமான யாக்கோபின் வம்சத்தாரே கேளுங்கள்.
அவர்கள் தங்களை பரிசுத்த நகரத்தார் என்று சொல்லி சேனைகளின் கர்த்தர் என்னும் நாமமுள்ள இஸ்ரவேலின் தேவன் மேல் பற்றுதலாய் இருக்கிறார்கள்.
பூர்வ காலத்தில் நடந்தவைகளை ஆதிமுதல் அறிவித்தேன். அவைகள் என் வாயிலிருந்து பிறந்தன. அவைகளை வெளிப்படுத்தினேன். அவைகளை சடுதியாய் செய்தேன். அவைகள் நடந்தன.
நீ கடினம் உள்ளவன் என்றும் உன் பிடரி நரம்பு இரும்பென்றும் உன் நெற்றி வெண்கலம் என்றும் அறிந்திருக்கிறேன்.
ஆகையால் என் விக்கிரகம் அவைகளை செய்ததென்றும் நான் செய்த சுரூபமும் நான் வார்ப்பித்த விக்கிரகமும் அவைகளை கட்டளையிட்டதென்றும் நீ சொல்லாதபடிக்கு நான் அவைகளை முன்னமே உனக்கு அறிவித்து அவைகள் வராததற்கு முன்னே உனக்கு வெளிப்படுத்தினேன்.
அவைகளை கேள்விப்பட்டாயே, அவைகளையெல்லாம் பார். இப்பொழுது நீங்களும் அவைகளை அறிவிக்கலாம் அல்லவோ? இது முதல் புதியவைகளானவைகளையும் நீ அறியாத மறைபொருளானவைகளையும் உனக்கு தெரிவிக்கிறேன்.
அவைகள் ஆதி முதற்கொண்டு அல்ல, இப்பொழுதே உண்டாக்கப்பட்டன. இதோ அவைகள் அறிவேன் என்று நீ சொல்லாதபடிக்கு இந்நாட்களுக்கு முன்னே நீ அவைகளை கேள்விப்படவில்லை.
நீ கேள்விப்படவும் இல்லை, அறியவும் இல்லை, ஆதி முதல் உன் செவி திறந்திருக்கவும் இல்லை. நீ துரோகம் பண்ணுவாய் என்பதையும் தாயின் கற்பந்தொடங்கி நீ மீறுகிறவன் என்று பெயர் பெற்றதையும் அறிந்திருக்கிறேன்.
என் நாமத்தினிமித்தம் என் கோபத்தை நிறுத்தி வைத்தேன்.
உன்னை சங்கரிக்காதபடிக்கு நான் என் புகழ்ச்சி நிமித்தம் உன்மேல் பொறுமையாயிருப்பேன்.
இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன்.
என் நிமித்தம், என் நிமித்தமே அப்படி செய்வேன். என் நாமத்தின் பரிசுத்தம் எப்படி குலைக்கப்படலாம்? என் மகிமையை நான் வேறொருவருக்கும் கொடேன்.
யாக்கோபே, நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவிகொடு. நான் அவரே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமாமே.
என் கரமே பூமியை அஸ்திபாரப்படுத்தி என் வலது கை வானங்களை அளவிட்டது. நான் அவைகளுக்கு கட்டளையிட அவைகள் அனைத்தும் நிற்கும்.
நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். அவன் புயம் கல்தேரின் மேல் இருக்கும் என்பதை இவர்களில் அறிவித்தவன் யார்?
நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும்.
நீங்கள் என் சமீபத்தில் வந்து நான் சொல்வதை கேளுங்கள். நான் ஆதி முதற்கொண்டு அந்தரங்கத்தில் பேசவில்லை. அது உண்டான காலம் துவங்கி அங்கே நான் இருந்தேன். இப்பொழுதோ கர்த்தராகிய ஆண்டவரும் அவருடைய ஆவியும் என்னை அனுப்புகிறார்.
இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஒரு நல்ல காலை பொழுதுக்காக ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம். உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள், அதை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு தயை பாராட்டி இருக்கிறார். தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு வாசிக்க கேட்ட வேத பகுதியை கொஞ்சம் ஆழமா நீங்க பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் புத்திரரை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஒன்னு எனக்கு தெரியாதா, நீ யாருங்கிறது எனக்கு தெரியாதா, நீ எப்படி வந்தாங்கிறது எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அழகா சில காரியங்களை சொல்றதை பார்க்கும். இந்த இடத்துல விக்கிரகங்களை குறித்து சில வார்த்தைகள் சொல்லுகிறார் பாருங்க. என்ன சொல்லுவாங்க? அவைகளை முன், அதாவது ஐந்தாவது வசனத்துல பாருங்க. ஐந்தாவது வசனத்துல என் விக்கிரகம் அவைகளை செய்தது என்றும், இத பூர்வத்தில் நடந்த நல்ல காரியத்தெல்லாம் எதை செஞ்சுதான் விக்கிரகம் செஞ்சதுன்னும், நான் செஞ்ச சுரூபமும் நான் வார்ப்பித்த விக்கிரகமும் அவைகளை கட்டளையிட்டதுன்னும் சொல்லாதபடிக்கு நான் உன் அவைகளை முன்னமே உனக்கு அறிவித்து அவைகள் வராததற்கு முன்னமே, இதெல்லாம் கைகளின் கிரியை, நீ அதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நான் உனக்கு சொல்லியிருக்கிறேனே, ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியங்கள் அவையெல்லாம் இப்பதான் நீ பார்க்கிற, இப்பதான் கேள்விப்பட்டிருக்கிற அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகள்லாம் ரொம்ப அழகான வார்த்தைகள். அப்படின்னு ஆதியிலே சகலத்தையும் சிருஷ்டித்தவர், வானத்தை நிலைநிறுத்தினவர், பூமியை தொங்க விட்டவர் யார்? அவர் சர்வ வல்லவராகிய கர்த்தர். அதை மறந்துடக்கூடாது. இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு ஏதுவாக 17வது வசனத்தை வச்சுக்கிடு எடுத்துக்கிடுவோம். சரியா? 17வது வசனம், இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. பிரயோஜனமாயிருக்கிறத உனக்கு போதிக்கிறது மாத்திரமல்ல, நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழகா சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆமா, கர்த்தர் மாத்திரம்தான் பிரயோஜனமா இருக்கிறதை. அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, யோவான் 10ஆம் அதிகாரம், நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன், நானே நல்ல மேய்ப்பன் சொல்லுகிற கர்த்தர் திருடனை பற்றி சொல்லும்போது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேற ஒன்றுக்கும் வரான். ஆனால் என் ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், பிரயோஜனமாயிருக்கிறதே உனக்கு போதித்து. அழகா அந்த வார்த்தையை மறுபடி மறுபடியுமாய், நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அவன் பிரயோஜனமாயிருக்கிறதை போதிக்கிறவர், நடத்த வேண்டிய வழியிலே நடத்துகிறவர். சங்கீதங்களின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், 32ஆம் சங்கீதத்துல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். கர்த்தர் சொல்லி இருக்கிற வார்த்தைகள் சங்கீதக்காரன் மூலமாக அழகாக வருகிறது. அப்போ நம்ம மேல கண்ணை வச்சு ஆலோசனை தருகிறவர் யாருன்னா கர்த்தர் மாத்திரம்தான். வேற ஒண்ணும் நம்ம மேன்மைப்படுத்த முடியாது, வேற ஒண்ணும் நம்ம உயர்த்த முடியாது. வேற எங்கேயும் போகாதீங்க, யோபுவை பாருங்க, வேலையை மட்டும் எடுத்து விட்டு பாரும் அப்படி கேட்ட அடுத்த நிமிஷமே அவ்வளவு இல் பொருளாக்கிட்டால அழித்து போடுகிற காரியத்தை பார்க்கிறோமே. ஆனால் என் ஆண்டவர் மட்டும் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டி உன் மேல என் கண்ணை வச்சு உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இன்னைக்கு இந்த காலை நேரத்துல உங்க உங்க பணிகளுக்கு போறீங்க. எது நம்ம விடுவிக்கும், எது நம்ம மேன்மைப்படுத்தும், எது நம்மை ஆசீர்வதிக்கும் அப்படிங்கிறத விட்டுட்டு கர்த்தராகிய தேவன் மாத்திரமே எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறவர் அப்படிங்கிற விசுவாசத்துல உங்க ஓட்டத்தை, உங்களுடைய நடைய, உங்களுடைய பணிகளை இன்னைக்கு செய்ய தொடங்குங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வேதத்துல இருந்து அநேக எடுத்துக்காட்டுகளை நான் உனக்கு போதித்து பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானேன்னு சொல்லுகிறவர். எப்படி எல்லாம் பார்க்கலாமா? இஸ்ரவேல் ஜனங்கள் ஆமா எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வாராங்க. இப்போ சரித்திரம் சொல்லுகிறது, இவங்க இந்த பாதை வழியா போனா 40 நாள்ல போயிருக்கலாமா கானானுக்குள்ள. ஆமா, இப்படி சொல்றாங்க. 40 நாளைக்குள்ள அவங்க கானானுக்குள்ள போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் செய்கிற காரியம், இந்த வழியா போனா யுத்தத்தை கண்டா மனமடிஞ்சு போயிருவாங்க. பெலிஸ்தரின் தேசம் வழியா போனா போயிடலாம், யுத்தத்தை கண்டா மனமடிஞ்சு போயிருவாங்க. அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் வனாந்தர வழியாய் திருப்பி கொண்டு போகிறார். யுத்தத்தை கண்டறக்கூடாது என் பிள்ளைங்க, என் பிள்ளைகளுக்குள்ள மனமடிவு வந்துடக்கூடாது அப்படின்னு விரும்புகிற ஆண்டவர். அதனால தான் திசையை மாத்தி கொண்டு போறார். ஆனா அவங்களோ ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுக்க ஆரம்பிச்சதுனால தான் 40 வருஷம், 40 நாள்ல கடக்கக்கூடிய தூரத்தை 40 வருஷமா. காரணம், ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுத்து முறுமுறுத்து ஆண்டவரை அடிச்சு அவருடைய வாதையை வர பண்ணி, ஆமா இப்படி. அப்ப பாருங்க, ஆண்டவர் நடத்தக்கூடிய பாதை நேர்த்தியாயிரும். அது வனாந்தர பாதையா இருந்தாலும் இங்க 40 நாளா அங்க 41 நாள்ல கொண்டு போய் விட போறாரு. இதுக்கு என்ன இருக்கு? கர்த்தர் நடத்துகிறவர். என் பிள்ளைங்க யுத்தத்தை கண்டுறக்கூடாது, மனமடிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் பாதையை மாத்தி கொண்டு போறாரு. நாம ஏன் அதுல முறுமுறுக்கிறோம்? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த முறுமுறுப்பு இருக்கக்கூடாது. அவர் நீட்டா அழகா நடத்துகிறவர். பிரயோஜனமா இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில அவரை நடத்துகிறவன் தேவனாகிய கர்த்தர்னா அழகா சொல்லுகிறார். பாருங்க, முறுமுறுத்து 40 வருஷம் ஆகி போச்சு. சரி, இதே மாதிரி தாவீத பெலிஸ்தர் தேடி வராங்க. ஏன்னா தாவீது இஸ்ரவேல்ல ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பெலிஸ்தர் தேடி வராங்க. பெலிஸ்தர் தான் அவனுக்கு பரம எதிரி. ஏன்னா கோலியாத்து வந்து ஒரு காத்து ஊரான, அவன் ஒரு பெலிஸ்தியன். அவனை பழி வாங்கின, அவனை வெட்டி கொலை செய்த நிமித்தமாகவே ஒரு பெரிய ஜெயம் உண்டாயிற்று. ஆகவே இவன் ராஜா ஆயிட்டான்னு சொன்ன உடனே முதல்ல பிடிக்க வர்றது யாருன்னா அவங்க தான் பிடிக்க வர்றாங்க. அந்த சமயத்துல ஆண்டவர்கிட்ட விசாரிக்கிறான், ஆண்டவரே வந்திருக்காங்களே என்ன செய்யட்டும்? ஆண்டவர் அழகா சொல்லிட்டார், போ, நீ 2 சாமுவேல் புஸ்தகத்துல 5வது அதிகாரத்துல இந்த 17வது வசனத்துல வாசிக்க முடியும். சரி, 5வது அதிகாரம் வாசிச்சு பாருங்க. போன்ட்டார், போயிட்டான், ஜெயிச்சுட்டு வர்றான்.
மறுபடியும் அவங்க வர்றாங்க. ஆண்டவர் தான் விசாரிக்கிறான். பாருங்க, ஆண்டவர் அவனுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஏன்பா இந்த தடவை நீ முந்திய மாதிரி போகாத, முசுக்கட்ட செடிகள்ல நுனியில இரைச்சல் கேட்கும், சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு கேட்கும் போது நீ புறப்படு, உனக்கு முன்னாடியே கர்த்தராகிய நான் புறப்பட்டு இருப்பேன். ஆமா, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னாடி போயிருப்பேன், நீ அதுக்கு புறப்பட்டு வா. எவ்வளவு அழகா ஆலோசனை கொடுக்கிறார் பாருங்க. போகிறான், அங்க அவங்க நொறுக்கிட்டு வர்றான். ஆமாங்க, தண்ணீர் உடைந்து ஓடுகிறது போல வசனம் சொல்லுகிற அந்த இடத்துக்கு பாகால் பிராசீம் அப்படிங்கிற அந்த இடத்துல சரியா ஆலோசனை கொடுக்கிற கர்த்தர், போதித்து நடத்துகிற கர்த்தர், ஆணுடைய காரியங்களை கேட்டு அப்படியே போறான் பாருங்க. பெலிஸ்தனை உடைந்து ஓட பண்ணுகிறத பார்க்கிறோம். இப்படி வேதத்துல ஒவ்வொரு காரியத்தை நாம் பார்த்துக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு காரியத்தை அநேக நேரங்கள் நம்ம வழி மாறும் போதெல்லாம் ஆண்டவர் தம்முடைய சத்தத்தை தொனிக்க வழி இதுவே, இதுல நடவுங்க என்று உங்களுக்கு பின்னாக சொல்லும் சத்தத்தை நீங்க கேட்கணும், கேட்டிருக்கணும். நம்முடைய மனசாட்சி நம்ம கூட பேசும்போது நாம் அதை கடினப்படுத்திட்டு நாம நினைச்ச பாதான் சரின்னு போறதுனால ஆண்டவர் கற்றுக் கொடுத்த காரியத்தை விட்டுடுறோம். அதனால பாதை மாறி எங்கேயோ போய் நிற்கிறோம். இன்றைக்கு இந்த காலை நேரத்துல ஆண்டவர் நம்மை பார்த்து அழகாக சொல்லுகிறார், பிரயோஜனமாய் இருக்கிறதை நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியில ஒரு நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நான் தான். ஆமா, வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம விக்கிரகம் அது இது நம்ம சொல்லுகிறோமே, அவைகளெல்லாம் எப்போ வந்தவைகள், அவைகளெல்லாம் எப்போ சிருஷ்டிக்கப்பட்டவைகள், அதெல்லாம் பார்க்கணும். நான் ஆதியிலேயே வானத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணினவர் அவர்தான். இவைகளெல்லாம் பின்னாடி வந்தவைகள், சிருஷ்டிக்கப்பட்டவைகள், மறந்துடக்கூடாது. ஆகவே கர்த்தரை மாத்திரம் அண்டிக் கொள்ளுவோம். உங்க வாழ்க்கையில பிரயோஜனமாய் இருக்கிறதா அவர் கற்றுக் கொடுப்பார். நேர்த்தியான வழியில தான் நடத்துவார். அவரை அண்டிக் கொள்ளுகிற உங்களுக்கு ஒரு குறையும் வராதபடிக்கு நேர்த்தியாய் நடத்துகிற கர்த்தர் இருக்கிறார். அந்த விசுவாசத்தோடு இன்னைக்கு உங்க பணிகளுக்கு போங்க. போகிற பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், கல்லூரியாக இருக்கட்டும், தொழில் ஸ்தலமாக இருக்கட்டும், எந்த எனக்கு கர்த்தர் ஆலோசனை தரட்டும்னு சொல்லி காத்திருங்க. அவர் ஆலோசனை தந்து நடத்துகிற காரியத்துல நிச்சயம் ஜெயம் உண்டு. நீங்க குறைந்து போக மாட்டீங்க. அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தந்தருள்வாராக. அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. தகப்பனே, கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீங்கள் எங்களை தாங்கி வழி நடத்தி வந்து இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. தகப்பனே, இம்மட்டுமாய் தாங்கி வழி நடத்தி வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம்.
ஆண்டவரே, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுங்கப்பா. சரீரத்தில் என்னென்ன வியாதியோடு கூட பிள்ளைகள் இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுடைய பலவீனங்களை ஆண்டவர் நீங்க மாற்றி போடுங்கப்பா. உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும் ஆண்டவரே. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்க, நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. வியாதி நீங்கி, வேதனை நீங்கி ஆண்டவரே எங்க பிள்ளைகள் ஆரோக்கியமாயிருக்க உதவி செய்யுங்கப்பா. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. பாவ பழக்க வழக்கத்தில் அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகள், போதை வஸ்துக்கு அடிமைத்தனத்தில் இருக்கிற பிள்ளைகளை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் நீங்க ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் நீங்க ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காக நன்றி. நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் அப்பா. தகப்பனே, இப்பொழுது கூட ராஜா இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல ஞானத்தையும் ஞாபகத்தையும் அறிவையும் கொடுத்து படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும். நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தையை கொடுங்கப்பா. படிப்புல ஆர்வத்தை கொடுங்க ஆண்டவரே. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிப்பீராக, நீங்க ஆசீர்வதிப்பீராக. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் அப்பா, உண்டாகட்டும், உண்டாகட்டும், உண்டாகட்டும் ஆண்டவரே, உண்டாகட்டும் அப்பா, உண்டாகட்டும் அப்பா, உண்டாகட்டும் அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய ஆண்டவரே குடும்பங்களில் காணப்படுகிற சமாதான குறைவுகள், பிரிவினைகள், உறவுகளில் காணப்படுகிற விரிசல்கள், பகைகள், போட்டிகள், பொறாமைகள் அத்தனையும் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. பிரிவினை உண்டாக்குகிற எல்லா அந்தகார கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செயலிழந்து போவதாக. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா. பெரிய காரியங்களை நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள் வியாபாரத்துல தொழிலில வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. அவருடைய வருமானங்களை எல்லாம் பெருக பண்ணுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, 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 நன்றியப்பா. கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்க.
இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும் அப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும். கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. போக்கில் வரத்தினுடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். செய்கிற காரியத்திலெல்லாம் கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் ஆமென்.
மறவாதே.
பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. இன்றைக்கு வியாழக்கிழமை நமக்கு சிவகாசி ஜெப மையத்தில் இன்னைக்கு மாலையில் 7:30லேருந்து 7 மணிலேருந்து 8:30 மணி வரை அந்த ஜெப வேளை நடக்கிறது. சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைகள் பங்கு பெறுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நன்மையை செய்வார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். மீண்டும் நாளைக்கு காலையில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.